இறைவாக்கியங்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு முடிய. ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும் பொழுது உங்கள் சகோதர சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால் அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்துக்கு கூட்டிச் செல்லும் போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பி செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னால் தானே நாங்கள் ஜெபிக்க முடியும். அப்படிதானே? உங்களுக்காக நாங்கள் கடவுள்கிட்ட மன்றாடி, இந்த ஊர் மக்கள்லாம் தங்கமானவங்க, அப்படியே இழைச்சி பொட்டு வச்சுக்கலாம், இவங்க கேட்குறத கொடுங்களேன் ஆண்டவரே அந்தோணியார் என்ன அப்படின்னு வேண்டலாம். என்ன வேணும்னு நீங்கள் சொன்னால் தானே கேட்க முடியும். உங்கள் வீட்டுக்கு வர்றேன், காஃபியை கொண்டாந்து கையில் கொடுத்தீங்கன்னா அது சுயநலம். என்னை பார்த்து உங்களுக்கு என்ன ஃபாதர் வேணும் அப்படின்னு கேட்டு என் ஆசை நிறைவேற்றினா அது பிறர் நலம். அதனால் எங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் ஜெயிக்க ஜெபிக்க முடியாது, ஜெபிக்கக்கூடாது. அதனால் என்ன வேணும்? நான் உட்காந்துருக்காங்க பாருங்கள், நம்ம ஒரு சூப்பர் ஸ்டாருங்க. ஏ உங்களுக்கெல்லாம் என்ன வேணும்? அந்த கதையை ஏன் கேட்குறீங்க? சாதாரணமாக நாம் நாற்பது வரங்களை தேடுகிறோம். அதனால் களைச்சி போகிறோம். ஒன்று ரெண்டை தேடினா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் முகம். நாற்பதுங்க. அந்த நாற்பதையும் சுருக்கமாக சொல்கிறேன். அதில் எது வேணும்னு சொல்லுங்கள். யார் யாருக்கு பணம் வேணும்? நான் தான் முதல்ல கை தூக்கணும். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. நீங்கள் பணத்தை வச்சுட்டு தானே அந்த கோயிலை கட்டணும், பணத்தை வச்சுட்டு தானே வீடு கட்டணும், பணத்தை வச்சுட்டு தானே ஷர்ட் வாங்கணும், பணத்தை வச்சுட்டு தானே பூவா, பூவான தெரியுமா?
ஒரு தடவை நான் பேய் ஓட்டினேன் வேளாங்கண்ணில் இருக்கும்போது. அங்கே அஞ்சு வருஷம் சின்ன ஃபாதராகவும் அஞ்சு வருஷம் பங்கு ஃபாதராகவும் இருந்தேன். அந்த பேய் கத்துது, புவா புவான்னு. எனக்கு புவான்னு என்னன்னு தெரியாது. கடையில் புவானா சோறான். ஒரு சட்டி நிறையா சோறு கொண்டாந்து வச்சுதான் அந்த பேய் தின்னுட்டு போயிட்டு. அது மாதிரி பூவா, இதுக்கெல்லாம் காசு வேணுங்க. அதனால் பணம், பதவி, பட்டம், பரிசு, அழகு. அழகுன்னா இன்னைக்கு கொள்ள ஆசைங்க. ஐயோ, சின்ன பிள்ளைங்களை கொண்ட கண்ணாடி முன்னால் விடுங்க, என்ன மேக்கப்புங்கிறீங்க. ஐயோ, வெளிநாட்டுல எல்லாம் சின்னவங்கெல்லாம் மேக்கப் பண்ண மாட்டாங்க, கிழவன் கிழவி தான். என்ன மேக்கப்புங்கிறீங்க தொண்ணூறு வயசுல அவ்வளவு ஆசை. எனக்கும் ஆசை தான். முன்னையெல்லாம் நான் வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி பான்ஸ் ஒயிட் பியூட்டி போடுவேன். இந்த க்ரீம் போட்டு அதுக்கு மேலே பான்ஸ் பவுடர் ரெண்டு கோட்டு. யாரும் சொன்னாங்க அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க பிஷப், அதெல்லாம் அந்த காலம், நீங்கள் என்ன பட்டிக்காடா இருக்கிறீங்க, இப்போ ஸ்பின்ஸ்னு ஒன்று வந்திருக்கு, அது வந்து பவுடர் இருக்குது, க்ரீம் இருக்குது, அதனால் அந்த க்ரீமை போட்டு பவுடர் போட்டிங்கன்னா சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாங்க. நான் ஓசியில் தானே கொடுத்தது, அது யூஸ் பண்ண எனக்கு தெரியலை. அன்னைக்கு ஈஸ்டருங்க, ஓவராக யூஸ் பண்ணிட்டேன். யூஸ் பண்ணால் முகத்தை பார்த்தா பளபள பள பளன்னு இருக்குது. அதுவும் ஃபோக்கஸ் லைட்டு கத்தீட்ரலில் வந்தான் பாருங்க ஒரு பொடியன், பூசோதவி செய்கிற பையன், அவெல்லாம் பயப்பட மாட்டான், ஃபாதர்னு தான் கூப்பிடுவாங்க. வந்தான் அப்படி மேலே இங்கே, நான் செங்கோலை பிடிச்சிட்டு மைட்டெல்லாம் வச்சுக்கிட்டு பெரிய மெஜஸ்டிக்காக நிற்கிறேன். வந்தான், வந்து மேலே கீழே பார்த்துட்டு, இன்னைக்கு மேக்கப் கொஞ்சம் ஓவர் தான் போட, பிரசங்கம் வைக்கிறேன், மூட அவுட் ஆகாதடா போட. ஒரு ஆயருக்கே இவ்வளோ ஆசை இருக்கு, உங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஆசை இருக்கும். என் ஃபாதர் தலை அந்தாண்ட போனால் கலைய போகுது, இருந்தாலும் ஒரு இது. நான் ஒரு நான் இது வரைக்கும் முப்பத்தைந்து நூல்கள் எழுதியிருக்கிறேன். சில ஆங்கிலம், சில தமிழ். அதில் ஒரு புக்கில் எழுதியிருக்கேன், பிச்சை கூட பிச்சை கூட நீங்கள் அழகாக இருந்தால்தான் உங்களுக்கு போடுவார்கள். பிச்சை கூட நீங்கள் அழகாக இருந்தால்தான் உங்களுக்கு போடுவார்கள். இன்னைக்கு உலகத்தில் நீங்கள் மதிக்கப்பட வேண்டும் என்றால் ஒன்று பணம் இருக்கணும், அல்லது அழகு இருக்கணும். அதனால் பணம், பதவி, பட்டம், பரிசு, அழகு, அந்தஸ்து, அருமை, பெருமை, மதிப்பு, மரியாதை, பெயர், புகழ், சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், படுக்க பாய், குடிக்க நீர், இருபது செல்வங்களை தேவை. அதனால தான் களைச்சி போகிறோம்.
இது வந்து மண்ணக செல்வங்கள். இந்த இருபது செல்வங்களை பெற கோயில் தேவை கிடையாது, கடவுள் நம்பிக்கையும் தேவை கிடையாது. இந்த இருபது செல்வங்களை பெற ரெண்டு செஞ்சால் போகிறோம். நல்லா படிக்கணும், நல்லா உழைக்கணும். படிச்சா இது ரெண்டாயிரத்தி இருபதும் கிடைச்சிரும். இப்போ எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க. ஆனால் கோயிலுக்கு போகாதவங்களாம் பெரிய பெரிய பணக்காரவங்களா இருக்காங்களே. நாடுகள்லாம் பெரிய பெரிய பணக்கார நாடுகளாக இருக்கின்றவன் அவங்கள என்ன கோயில்கிட்ட கும்பிட்றாங்க? ஒரு கோயில் கூட இருக்காது சில நாடுகளில். ஆனால் நல்லா இருக்காங்க. ஆனாங்க இன்னும் இருபது செல்வங்கள் இருக்குது. அது வந்து பணத்தாலையும் படிப்பாலையும் கிடைக்காது. அந்த இருபது என்ன தெரியுமா? தூய ஆவியார் தரும் ஒன்பது வரங்கள். அது ஞானத்தில் தொடங்கி பரவச பேச்சு விளக்குவதில் முடியும். அப்புறம் தூய ஆவியார் தரும் ஒன்பது கனிகள் அன்பில் தொடங்கி தன்னடக்கத்தில் முடியும். இப்போ ரெண்டு வந்து போனஸ். போனஸ்னா தெரியுமா? அண்மையில் பதுவாவுக்கு போயிருந்தேன். நான் ஒவ்வொரு வருஷமும் ஏறக்குறைய போயிடுவேன். அது இத்தாலி நாட்டில் இருக்குது. அந்தோனியாருடைய உடல் அங்கே தான் இருக்குது. இந்த வருஷம் போயிருந்தப்போ சிறுவெல்லாம் வாங்கினேன் ஒரு கடையில். அந்த அம்மா, நீங்கள் ஆயரா அப்படின்னு கேட்டுச்சு. ஆமாம் அப்படின்னு சொன்னது போனஸ் கொடுக்குது. என்ன தெரியும், இத்தினோண்டு இத்தினோண்டு அந்தோனியார் இருப்பார்ல, அதை அள்ளி ப என் பைக்குள்ளே போடுது. அதான் போனஸ். இன்னும் உங்களுக்கு புரியாத மாதிரி சொல்லணும்னா, அந்த கூறு கட்டி விற்பாங்க கருவாடு. நீங்கள் இல்லை, நீங்கள் உங்கள் ஊர்லலாம் செய்ய மாட்டீங்க. எங்கள் ஊர்லலாம் ஒரு கூறு வாங்கிட்டு ரெண்டு கருவாடு எடுத்து இவங்க கொடுக்குவாங்க. அதுக்கு பேர் தான் போனஸ். அதனால் வந்து போனஸ் வந்து நமக்கு பிறப்பும் இறப்பும். யாரும் சாக விரும்புறதில்ல, ஆனாலும் அதை கடவுள் ஒரு நாள் பரிசாக கொடுப்பார். அந்த கடவுளுடைய பரிசு தான். நான் வந்து ஆயிரம் ஆன புதுசு, அந்த வருஷம் தாங்க ஆயிரம் ஆயிருக்கிறேன். நம்ம மறைமாவட்டத்தில் வந்து ஃபாதர்ஸ் இறந்துட்டா ஃபாதர்ஸ் தான் தூக்குவாங்க. இறந்தவர்கள் இறந்தவர்களை இறக்க போகின்றவர்கள் தூக்குவார்கள். எல்லாம் ரெடியாக இருக்குங்க. ஒரு பாட்டி வந்துச்சு, நிச்சயமாக இந்த ஊர்லேருந்து இல்லை, இங்கேருந்து வந்துச்சு. வந்து அந்த பாட்டிக்கு எழுபது இருக்கும், செத்த சாமியாருக்கு எண்பது வயசு இருக்கும். சாமி போயிட்டீங்களே அப்படின்னு. அது வரைக்கும் ஓகே. நான் நிற்கிறேன், விஜி நிற்கிறாரு, எங்கள் எல்லாரையும் காட்டி இவங்கெல்லாம் உயிரோடு இருக்காங்க, நீங்கள் போயிட்டீங்களே எப்படி இருக்குங்க. இப்போ சொல்லலாம், பதினஞ்சு வருஷம் பிஷப்பாக இருந்தாச்சு, ஓகே. நான் அப்போ தான் பட்டம் பெற்று வந்திருக்கேன். இப்படியா பண்ணுறது? அந்த கிழவிக்கு வந்து எண்பது வயசுக்கு மேலே வாழணுமா அந்த ஃபாதரு. ஆசை பாருங்க. நீங்கள் விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி பரிசாக கொடுப்பார். நாற்பதுங்க, நாற்பது. ஆ இருபதை ஒதுக்கிடுங்க, மற்ற இருபது இருக்குது. இந்த இருபதுல மூன்று முக்கியமானது. அது தெய்வீக கொடைகள். அதுதான் நமக்கு வேணும். அது எந்த கடையிலையும் வாங்க முடியாது. ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமடல் இயல் பதினான்கு இறைவாக்கியம் பதினேழு. நீங்கள் நிறைய அந்த வார்த்தையை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இறையரசு, இறையரசு, இறைவனுடைய ஆட்சி. அதில் மூணு இருக்கும். ஒன்று நீதி, ரெண்டாவது அமைதி, மூணாவது மகிழ்ச்சி. இது எந்த கடையிலங்க போய் வாங்க? இதுக்கு தான் கோயில், இதுக்கு தான் திருப்பலி, இதுக்கு தான் கடவுள் வேணும். ஏன்னா இதை வந்து கடவுள் பார்த்து நமக்கு கொடுத்தாதான். கடவுள் நமக்கு நீதினா என்ன? எனக்கு உரியது எனக்கு கிடைச்சிடும். கணவன்னா அவருக்கு உரியதெல்லாம் கிடைக்கணும், மனைவின்னா அந்த பெண்ணுக்கு உரியதெல்லாம் கிடைக்கணும், குழந்தைகளும் அப்படிதான், எனக்கு உரியது எனக்கு கிடைச்சிடும். ரெண்டாவது அமைதி. நாலு அமைதி இருக்கு. கடவுளோட அமைதி, என்னோட அமைதி, பிறரோட அமைதி, இயற்கையோட அமைதி. இன்னைக்கு ஒரு எல்கேஜி பையனுக்கு கூட அமைதி இல்லை. ரெண்டு எல்கேஜி பையன் பேசிட்டானா, டேய் லைஃப் எப்படிடா இருக்கு அப்படின்னு. போருடா. என்ன போரு? அது என்னடா பள்ளிக்கூடத்துக்கு போனால் அந்த மிஸ்ஸு வாயில விரல வைக்க சொல்லுது, நான் பேசக்கூடாதான், ஆனால் அது மட்டும் பேசிக்கிட்டே இருக்குது. அப்புறம் ஓ பேசாமல் இருக்கிறதா வாழ்க்கை நினச்சி வீட்டில் வந்து பேசாமல் இருந்தா எங்கள் அம்மா தெர்மாமீட்டரை வாயில வைக்குது. ஏம்மா தெர்மாமீட்டரை வாயில வைக்கணும்? கலகல கலகலன்னு பேசுவியாடா ராசா, ஒன்றும் பேச மாட்டேங்கிறியே, உடம்பு சரியில்லையாங்குது. பேசுறதா பேசாமல் இருக்கிறதா? அவனுக்கு கூட அமைதி இல்லை. வேளாங்கண்ணில் ஒரு பையன் காணாம போயிட்டான். அறிவிப்பு விடுறான், ஐந்து வயது சிறுவனை காணவில்லை, அடையாளங்கள் ஆள் குட்டை, கட்டம் போட்ட சட்டை, தலை மொட்டை, எங்கிருந்தாலும் அழைத்து வாருங்கள் அப்படின்னு. அவன் கடற்கரையில் உட்காந்து என்ன தெரியுமா கமெண்ட் அடித்தான், அஞ்சு நிமிஷம் மனுஷனை அமைதியாக வாழ விட மாட்டேங்கிறான், நிம்மதி இல்லைங்க. புருஷ அப்பாங்காரன் பிடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்க சாயந்தரம் சாயந்தரம். அந்த பையன் என்னங்க பண்ணுவான், என்னங்க பண்ணுவான்? அமைதியே இல்லை. அப்புறம் மகிழ்ச்சி, கிச்சு கிச்சு போட்டாலும் சிரிக்க மாட்டேங்கிறாங்க, முறைக்கிறாங்க. ஏன்? கோயிலுக்கு போகிறது கிடையாது, பாவ சங்கீர்த்தனம் செய்யறது கிடையாது, சாமி கும்புறது கிடையாது, நன்மை வாங்குறது கிடையாது, ஜெபம் செய்யறது கிடையாது. எப்படிங்க கிடைக்கும் மூணும்? எப்படி கிடைக்கும்? மீதியெல்லாம் கிடைச்சிடும். நான் வேளாங்கண்ணில் இருந்தேங்க பத்து வருஷம். ஆடி காரில் வந்து ஆடிக்கிட்டே இறங்குவாங்க. ஆனால் முகத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மகிழ்ச்சி இருக்காது. ஏன்? அவன்கிட்ட பணம் இருக்கு, இந்த இருபது செல்வங்கள் இருக்கின்றன, ஆனால் தெய்வ பக்தி கிடையாது, சமாதானம் கிடையாது. சரி ஃபாதர், இதெல்லாம் அடையறதுக்கு ஏதாச்சும் குறுக்கு வழி இருந்தால் சொல்லிட்டு போங்களேன். சொன்னமே, இந்த படிச்சாரு ஃபாதர் அழகா, நீங்கள் காணிக்கை செலுத்த வரும் பொழுது உங்கள் காணிக்கையை நீங்கள் பீடத்தின் முன்னால் வைங்க. இதாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதை பீடத்தின் முன்னால் வையுங்கள். வைத்து விட்டு உங்களை நீங்கள் சோதித்து பாருங்கள். சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி, ஜெபம் செய்யறதுக்கு முன்னாடி செய்யணுமா? இதான் வந்து நாம் நம்முடைய வரங்களுக்கு கொடுக்கின்ற விலை. வச்சுட்டு நம்மளே நம்ம சோதிச்சு பார்க்கணும். இந்த ஊர்ல யாராவது என்னோடு பேசாம இருக்காங்களா அப்படின்னு சோதிச்சு பார்க்கணுமா. பேசாமல் இருந்தால் பேசாமல் இருந்தா என்ன பண்ணணுமா? அந்த காணிக்கை அங்கேயே வச்சிடணுமா. திருப்பலி அதுக்கு மேல நிறைவேற்றக்கூடாதான். வச்சுட்டு திரும்பி போங்க, திரும்பி போங்க. போய் யார் உங்களோடு பேசாமல் இரு-, நீங்க சண்டை போடல, அவங்க போட்டாங்க, அவர்களோடு சமாதானம் செய்து கொண்டு பிறகு வந்து காணிக்கை செலுத்துங்கிற. இதுதாங்க ஜீசஸ் கேட்கறது. இது ஒன்னே ஒண்ணு செஞ்சா போதும். நீங்க நம்ப மாட்டீங்க, இது வந்து ஐம்பதாவது வருடம் எனக்கு பொன் விழா. எல்லாரும் வந்துருங்க, பொன் விழா ஆண்டு இது. ஒரு முறை கூட நான் வந்து பகை கொண்ட மனதோடு திருப்பலி நிறைவேற்றியதே கிடையாது. எனக்கு நல்லா தெரியும், அதை கடவுள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார், ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். என்கிட்ட வந்து நிறைய பணம் இருக்கும், ஆனா எனக்கு வேண்டியது கிடைக்காது. என் முகத்துல அமைதி இருக்காது, சிரிக்கவே மாட்டேன். என்ன பிரயோஜனம் வாழ்க்கையில? அதனால வந்து நம்ம சோதிச்சு பார்க்கணும். நீங்க பரலோகத்து மந்திரத்தை விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை சொல்லி பாருங்க. அதுல ஏழு வரங்களை கேட்கிறோம், ஏழு வரங்களை கேட்கிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது, அது மாதிரி எண்ணி பார்த்தீங்கன்னா ஏழு வரங்கள். அந்த ஏழு வரங்களையும் பெறுவதற்கு ஒரு நிபந்தனை விதிக்கிறார் நடுவுல. என்ன நிபந்தனை? எனக்கு எதிராக, எங்களுக்கு எதிராக குற்றம் செய்பவர்களை நாங்கள் மன்னிப்பது போல. அதாங்க சமாதானம் இல்லாத மனதை, அஹ், ஜெபத்தை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் யார் யார்? காயினும் ஆபேலும். ஒண்ணு ஒருத்தன் கொடுத்த காணிக்கையை கடவுள் ஏற்றுக்கொண்டார், இன்னொருத்தன் கொடுத்ததை ஏத்துக்கலையே. ஒரே ஒரு காரவங்க தான், ஒரே குடும்பத்தில் உள்ளவங்க தான், ஒரு வயிற்றுல பிறந்த ரெண்டு பிள்ளைங்க. ஒருத்தன் கொடுக்கறதை ஏற்றுக்கொண்டார் கடவுள், இன்னொருத்தன் கொடுக்கறதை ஏற்றுக்கொண்டார். ஏன்? காயின் மனம் பகை கொண்ட நெஞ்சம், அதனாலதான் ஏற்றுக்கல. அதனால என்ன விலை கொடுத்தாவது இதை மூணு வேணும்னா, மற்ற உலக செல்வங்கள் போதும் ஃபாதர்னா அதை நான் ஒன்றும் சொல்லல. ஆனா நான் எனக்கு நீதி வேணும், எனக்கு ம-, அமைதி வேணும், மகிழ்ச்சி வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மற்றவங்களை மன்னித்து எல்லாரோடையும் சமாதானமா இருக்கத்தான் வேண்டும். ஏ, ஆ, பதினஞ்சு வருஷமாச்சு ஆயராகி, இதுவரை, இதுவரை நான் கேட்டு இல்லைன்னு கடவுள் சொன்னதே கிடையாது. என் வாழ்க்கையிலே ஒண்ணே ஒண்ணு கிடைக்கல, அது கிடைக்காது. நான் இப்ப அழகா தான் இருக்கிறேன்.
ஆனால் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கொஞ்சம் கருப்பாக இருப்பேன். ஓ கருப்பு தான் காது உழுது எனக்கு, இருந்தாலும் கருப்பாக இருப்பேன். நான் நான் படித்த ஸ்கூல் வந்து கேத்தலிக் ஸ்கூல் இல்லை, கிறிஸ்தவ ஸ்கூலில், பிற மதத்தை சேர்ந்தவர்கள் நடத்திய ஸ்கூல். நான் ஃபாதராக போக போகிறேன்னு சொன்னேன். அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் சாமியார் தானே பார்த்துருப்பீங்க, வெள்ளு வெள்ளுன்னு இருப்பாங்க. அவங்களையும் பார்த்துட்டு என்னையும் பார்த்துருக்காங்க இந்த பையனுங்க. நீயா ஃபாதரா கண்ணங்கரையர்னு இருக்க? அப்புறம் நான் கோயிலுக்கு போய் கடவுளை பார்த்து வேணாம், கடவுளை எல்லாம் கொடுத்த, இந்த கலரை கொஞ்சம் மாற்ற. அப்போ கடவுள் சொன்னார், கலரை மாற்றினா நீ சாமியார் போக மாட்டியா அப்படின்ட்டாரு. அதை தவிரங்க பக்கா எது வேணாலும் கேட்பேன், கடவுள் கொடுத்துருவாரு. ஆமாம், குணம் இருந்தால் போதுமா, கலர் வேண்டாம் குணம் வேணாம் போதுங்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா. புரியுதா? இப்போ வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது? வீட்டுக்குள்ளே என்ன நடக்குதுங்க? வீட்டுக்குள்ளே ஏன் வீட்டுக்குள்ளே உள்ள கோயிலே கல்யாணம் கலாட்டா நடக்குது தெரியுமா? ரெண்டு உண்மை நிகழ்ச்சிகளை சொல்லணுமா? நீங்கள் நம்ப மாட்டீங்க, ரெண்டும் நடந்தது. எங்கள் பங்கு ஃபாதர் வாழ்க்கை நடந்தது. ஒரு கிராமத்துலங்க தாலியை கட்ட போயிருக்கிறான் அந்த பையன். அவங்க அம்மா, சாமி சாமி அவனை கட்ட சொல்லாதீங்க சாமி, அவன் என்ன செஞ்சாலும் உருப்படாது, நீங்களே கட்டிடுங்க சாமி. அது சொன்னது உண்மைதாங்க. விடிய அந்த அம்மா நல்ல மனசோடு சொல்லுது. அவன் அவன் ஒரு முறை முறைச்சான், நீ வா வீட்டுக்கு, முத நாளே கரெக்டாக போச்சுங்க. இதுங்க ஒரு ஃபாதரு பிளஸ் பண்ண போயிருக்காரு, எல்லாம் சாப்பாடெல்லாம் முடிஞ்சு போச்சு. உண்மையே நடந்தது. தம்பி இன்னும் ஒன்னே ஒரு நிகழ்வு இருக்கு, அதையும் கலந்துட்டு போ. யார் ஃபாதரை பார்த்து ஊர் ஜனங்க சொல்லுது என்னன்னா சம்மந்தி சண்டையா, அதுக்கு இவர் இருக்கணுமா ஃபாதர். அப்புறம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் காலச்சக்கரம் சொல்கிறது கணவன் மனைவி அவங்களுக்குள்ளேயும் சண்டை, அவங்களுக்குள்ளேயும் சண்டை. ஒரு அழகான கதை சொல்லிட்டு போகிறேன், இதை மறக்கவே மாட்டீங்க. ஒரு ஊரில் கணவன் மனைவி ரெண்டு பேர் இருந்தாங்க. கணவன் ஒரு நாள் ஆஃபீஸ்லேருந்து வந்தான். வந்து மனைவியை பார்த்து உள்ளே நுழைஞ்ச உடனே, உன்னை கட்டிக்கிட்டு என்னத்தை கண்டேன்? அவ சொன்ன, அந்த கல்யாணம் ஆன ஆள்லேருந்து பேசுகிற, நீ பேசுறது ஒன்றுமே புரியலை, புரிய முடியா பேசு, மூக்கில் கோவம் வந்துடும், ஆனால் கொழுக்கட்டை மட்டும் சுட்டு கொடுக்காத, உனக்கு என்ன கொழுக்கட்டை வேணும் அவ்வளோதானே, போய் மாவு வாங்கிட்டு வாங்க, அறிவு வேண்டாம், ரெண்டு மூட்டை மாவு வாங்கிட்டு வாமா, ஆட்டோவில் போட்டு கொண்டு வந்துட்டேன். இவளுக்கு அறிவு வேண்டாம், மூணு கொழுக்கட்டை தின்னுட்டான். வச்சு திருச்சியில் போய் தலைவாழை இலை வாங்கிட்டு வந்து போட்டாங்க. அது மூணு கொழுக்கட்டை கம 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 கமன்னு வாசனை. ஊரில் உள்ள குழந்தைங்களாம் ஓடியாந்து, ஏக்கா ஏக்கா போடா என் புருஷனுக்கு வச்சிருக்கேன். அவன் வந்ததை அறிவு வேண்டாம். கணவன் மனைவியை பார்த்து நல்லா சமைச்சிருக்கிற, ஊரே உன்னை போட்டதுன்னு சொல்லும்ல, ஒன்றும் சொல்லலை, ஒன்றும் சொல்லலை. நம்மள்ட்ட பழக்கம்லாம் கிடையாது, பாராட்டவே மாட்டாங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே எனக்கு ரெண்டு உனக்கு ஒன்றுனா.
உன் புத்தியை காட்டிட்டு இல்லை, நான் தான் அடுப்படியில் உட்காந்து எல்லாம் செஞ்சேன், எனக்கு ரெண்டு உனக்கு ஒன்று. அவன் சொன்னான், நீ டீச்சர் அடி, நான் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், கொழுக்கட்டைக்காக அடிச்சுக்கிறாங்கன்னு எல்லாம் சொல்லுவாங்க. கதவை சாத்து, ஒரு போட்டி வைப்போம், யார் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு ரெண்டு கொழுக்கட்டை, பேசாதவங்களுக்கு ஒரு கொழுக்கட்டை. ஆறு மணி ஆச்சு, ஏழு மணி ஆச்சு, மணி பன்னெண்டு ஆச்சுங்க. வயிற்றை கிள்ளுது பசி. ஏ நாங்கள் பேசுவோமா? பேசினா ஒரு கொழுக்கட்டை தானே. பொழுது விடிஞ்சிட்டு ரெண்டு மயக்கம் போட்டு கீழே கிடக்குது. ஊர் ஜனங்கள்லாம் அந்த கதவை தட்டுறாங்க, தங்கச்சி தம்பி, தங்கச்சி தம்பி. காதில் உழுவுது, போய் வா. டோரை திறந்த பேசுவோம், பேசினா ஒரு கொழுக்கட்டை தானே, விடுவோமா? அப்புறம் அந்த ஊரில் ஒரு ஞான திலகி இருந்தா, ஒரு கிழவி. ஏ ரெண்டும் கூட்டுடா அட்ரா தந்தியனா அடிச்சுட்டு எல்லாம் வந்து மேலே விழுந்து அழுகுறாங்க. பூவோட பொட்டோட போயிட்டியே, நல்லா காதில் உழுவுது. நான் பேச மாட்டேங்கிறான். பேசின ஒரு கொழுக்கட்டை தானே. கட்ரா பாடையண்ணா, பாடை கட்டுற சத்தம் கேட்குதுங்க. அப்போ கூட எழுந்திரிச்சிருக்கலாம். எழுந்திரிச்சுன்னா எழுந்திரிச்ச ஒரு கொழுக்கட்டை தானே அப்படின்னு அவன் சொன்னா ஒருத்தன், டேய் இது வாழும்போது சேர்ந்து வாழல, போகும்போதுனாலும் சேர்ந்து வாழுன்னு ஒரே பாடையில் வச்சு பெருவரல கட்டினான். கட்டி தூக்கிட்டு போகிறாங்க சுடுகாட்டுக்கு. ஜெஞ்சனக்கான் சார் நல்லா கவனிச்சுக்கிடுங்க, ஜெஞ்சனக்கான் ஜனக்கு ஜனக்கு செத்து போயிட்டான் தூக்குடா தூக்குடா. அப்போ கூட எழுந்திரிச்சிருக்கலாம். எழுந்திரிச்சு பேசினா ஒரு கொழுக்கட்டை தானே, விடுவோமா? ராட்டியெல்லாம் அடிக்கிட்டாங்க. அப்போ கூட எழுந்திரிச்சிருக்கலாம். விடுவோமா? பேச மாட்டேன். அப்புறம் அது என்னமோ சொல்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன். இந்த செத்து போனவங்களை இது கொளுத்தும் போது என்னமோ எரிச்சிருப்பாங்களாம், இந்த நரம்பு பிடிச்சி இழுக்கும், அப்போ அடிப்பாங்க. அதுக்கு ரெண்டு பேர் வச்சுருந்தான். ஒருத்தன் சொன்னான், டேய் இது ரெண்டையும் பார்த்தா செத்தது போல தெரிலடா, மொச்சு கொட்டை மாதிரி முழிச்சிக்கிட்டு இருக்குது, பயமா இருக்குடா, வாடா இன்னொருத்தனை கூப்பிட்டுக்கிறான். மூணு பேர் நின்னான். வச்சா நெருப்ப கரெக்டாக போய் பெருவிரல ரெண்டையும் தொட்டுட்டுங்க. அதுக்கு மேலே எப்படிங்க படுத்திருக்கிறது? எழுந்திரிச்சு ராட்டி மேலே உட்காந்துக்கிட்டு உனக்கு ஒன்று எனக்கு ரெண்டு, உனக்கு ஒன்று எனக்கு ரெண்டு, ஏன் நீ தான் முதல்ல சத்தம் போட்ட? அட பாவிகளா, நீங்கள் வச்சிருங்கங்க, இந்த காணிக்கை கொண்டு வர்றவங்களாம் சத்தம் போட்டாங்க. கடைசியில் உனக்கு ஒன்று எனக்கு ரெண்டு. இவன் என்ன நினச்சிட்டான் அந்த மூணு பேரும், டேய் நம்ம தாண்டா கணக்கு பண்ணோம், நான் அப்போவே சொன்னேன் முடி சரியில்லை அப்படின்னு ஓடுறான் மூணு பேரும். இது ரெண்டு பின்னால் துரத்துது, உனக்கு ஒன்று எனக்கு ரெண்டு, உனக்கு ஒன்று எனக்கு ரெண்டு. கடைசியில் வீட்டில் போய் பார்த்தா ஒரு நாய்க்குட்டி மூணு கொழுக்கட்டை தின்னுட்டு வாலாட்டிட்டு இருந்துச்சு.
இதாங்க நடக்குது. ஏன் விட்டு கொடுக்க கூடாதா? விட்டு விட மாட்டோம், விட மாட்டோம். என் மதிப்பு என்ன ஆகுது, என் மரியாதை என்ன ஆகுது? விட்டு கொடுக்க மாட்டாங்க. இறுதியாக என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒன்று, நான் மறந்துடணும். இப்போ நீங்கள், நான் போய் ஒரு ஃபாதர் முன்னாடி இருந்தீங்களே, இப்போ இருக்கிற பங்கு பேர் என்ன? ஆலம்பாக்கம். இவங்க இவங்களை தான், இவர் பங்குல தான் இப்போ இருக்கிற பங்குல தான். ஒரு சின்ன பையங்க, அவங்க அம்மா இடுப்புல வச்சிருக்க ரெண்டு வயசு ரெண்டு வயசு பையன் நன்மை கேட்குறான். எங்கிட்ட ஆயர் கொடுத்துட்டு இருக்கேன், முடியாதுன்னு. என்ன தெரியுமா பண்ணான்? அவ்வளோ பெரிய கூட்டங்க, என்னை பார்த்து இவனை என்னங்க பண்ணுங்க இவன் பிதாவே அப்படிதானே செய்யணும். அவர் யார் குற்றம் செய்கிறாங்களோ அவங்கள ஒரு குழந்தைய நினச்சிக்கணும், அவ்வளோதான். பிதாவே இவர் அறியாமல் சில பாவங்களை மன்னி. அப்புறம் பூசை முடிஞ்சு அவங்க அம்மா, இவன் தான் ஆண்டவர் உங்களை பழிச்சுக்காரன், ஒரு சிலுவை போட்டு நாலு தடவை அடித்தான். நான் நன்மை கேட்டால் கொடுக்க மாட்டேன்ட்ட, உன்னை வந்து ஆசீர்வாதம் கேட்டேன் நான் அப்படின்னு அடிக்கிறாங்க. மறந்துடணும். இன்னொன்று செய்யலாங்க, அதே மாதிரி மறந்துடணும். ரெண்டு பையன், நான் இருந்த பள்ளிக்கூடத்தில் வந்து ஒன்றாம் கிளாஸ் பையன் இன்னொரு ஒன்றாம் கிளாஸை பையனுடைய காதை கடிச்சுட்டான். அவன் கூட்டிகிட்டு வர்றான், வந்து ஃபாதர் அவன் காதை கடிச்சுட்டான், போய் கூட்டிகிட்டு வாடா அப்படின்னு. டேய் நீ இவன் காதை கடிச்சியா? அவனை விட்டுட்டான். அவன் ரெண்டு பேரும் பேசிக்கிறான், டேய் உன் காதை நான் கடிச்சேன். ஆமாம், எப்போ? நேற்று. நேற்று நான் பள்ளிக்கூடமே வரலையே. அழகுங்க, ரெண்டு பேரும் கை கொடு, கை கொடுத்து தோள் மேலே கை போட்டு போகிறான். இதாங்க வாழ்க்கை. இன்னும் வந்து கொஞ்சம் கஷ்டமானது எனக்கு நடந்ததை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நான் வந்து ஆயருடைய செயலராக இருந்தப்போ ஒரு நாள் ஆயர் வந்து என்னை திட்டிட்டார். சம்மந்தம் இல்லாமல் திட்டுறாரு. சம்மந்தம் இல்லாமல் திட்டினாங்கன்னா உங்களை ஓவர் அன்பு செய்கிறாங்கன்னு அர்த்தம். ஏன் தெரியுமா? வேற யாரையும் திட்ட முடியல, அதனால உங்களை ஒத்துக்கிறேங்க, என்னை திட்டிட்டார். அன்னைக்கு ஏன் மூடும் சரியில்லை. வந்தேன் கீழே வாட்ச்மேனை, இங்கே வாயான்னு. நான் வாயான்னு கூப்பிடவே மாட்டேன். வந்தார். என்ன பக்கத்தில் போய் செமினரில் போய் அந்த வைத்தியர் இருக்காருன்னு பார்த்துட்டு வா அப்படின்னு, வா அப்படின்னு போய் பார்த்துட்டு வந்து அங்கே இல்லைன்னாரு. இல்லைன்னு சொல்லலாம் உன்னை வச்சுருக்கோம், சுற்றி பார்க்கணையா. அவர் என்ன தெரியுமா சொன்னார்? நீங்கள் கொடுக்குற சம்பளத்துக்கு சுற்றியெல்லாம் பார்க்க முடியாது, உண்டு இல்லைன்னா மரியாதையாக பேசுங்க அப்படின்னு. நீங்கள் மரியாதையாக பேசுங்க, மரியாதையாக பேசலாம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டார். நான் சீட்டை கிழிப்பேன், இப்போ விவாகரத்து நடக்க போகுது. ஃபாதர் உங்களோட குடும்பம் நடத்த முடியாது.
போய் ரெசிக்னேஷன் லெட்டர் எழுதுறாருங்க. கோர்ட்டில் கேஸ் போடுறாரு என் மேலே. நான் என்ன பண்ணேன், பொழுது விடுங்க ஞாயிற்றுக்கிழமை நான் பூசை வச்சு ஆகணும். எந்த மனசோட போய் அந்த ஆண்டவரை என் கையால் தொடுவேன்? அதனால் வெட்கம், மானம், சூடு, சொரணை எல்லாத்தையும் கட்டி அந்த ரூம் உள்ள வச்சுட்டு அவர்கிட்ட போய் அவர் ஏசா ஏசாசி கையை பிடிச்சேன். எடுங்க கையை அப்படின்னாரு. நான் பிடிக்க மாட்டேன், பிடித்தால் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உள்ள போய் கதவை சாத்திட்டு ஒன்றுமே சொல்லங்க, கையை கும்பிட்டுட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு. ஐயோ அவர் அழ நான் அழ, படம் எடுத்திருந்தா நூறு நாள் ஓடி இருக்கும். முடியுமா? இதாங்க அவமானங்களை தாங்கிக் கொள்ள வேண்டும். ஜீசஸ் சொன்னார், இறங்கி வா, நீ கடவுளுடைய மகனானால், நீ உண்மையிலே கும்பகோணம் ஆயரா. சேலஞ்ச் பண்ணுங்க பாப்போம். உங்க சேலஞ்சுக்கெல்லாம் நான் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு வேண்டியது இந்த மூணு என்ன? நீதி, அமைதி, மகிழ்ச்சி. ஆக அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த கோயிலுக்கு வர்றதுக்குங்க எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் போய் ஜெபம் செஞ்சுட்டு போய் பூசை முடிஞ்சு என்ன செய்ய போறீங்க அது எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ இப்போ பூசை முடிகிற வரை எல்லாரையும் மன்னித்து சமாதான மனதோடு ஏற்றுக்கொண்டால் புனித அந்தோணியார் வழியாக கடவுள் உங்கள் மீது அருளுக்கு மேல் அருளையும் ஆசிருக்கு மேல் ஆசிரியும், முக்கியமாக நீதி, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை உங்களுக்கு தந்து உங்களை வாழ்வாங்கு வாழ வைப்பார். நம்முடைய தேவைகளை எல்லாம் நம்பிக்கையோடு சமாதானம் நிறைந்த மனதோடு ஆண்டவரிடம்.